அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று அறுபத்தி ஏழு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷேத்ர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்த வரமான கால ஸ்ரீ பிரகத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாகீசண்ட பச்சி மாசல மேரு ஐராவதக்ஷேத்திர வரமா கால ஸ்ரீ பிரகத தீர்த்தங்கர பரமஜுன தேவாய நமக ஓம் ரிம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவத கஷேத்த வரமான கால ஸ்ரீ பிரகத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாகீசண்ட பச்சிமாசல மேரு ஐராவதக்ஷேத்திர வரமான கால ஸ்ரீ பிரகத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாகீசண்ட பச்சிமாசல மேரு ஐராவதக்ஷேத்திர வரமான கால ஸ்ரீ பிரகத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாககீர் ஷண்ட பச்சிமா அசல மேரு ஐராவதேத்த வன கால ஸ்ரீ பிரகத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பச்சிமா அசல மேரு ஐராவதேத்திர வரமான கால ஸ்ரீ பிரஹத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் ரீம் தாகீ ஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதக் கஷத்த வர்மான கால ஸ்ரீ பிரஹத தீர்த்தர பரமஜன தேவாய நமகே ஓம் ரீம் தாகீ ஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவத கஷத்த வர்மான கால श्रीप्रहदतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः